ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாய் இருப்பீர்களாக, சமாதானமாய் மனரம்யமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்று மாலை ஏழு மணிக்கு சகோதரர்களின் ஜெபம் நடைபெறுகிறது. சகோதரர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்கிறேன். இந்த சபை நல்ல ஆரோக்கியமாய் கட்டப்பட வேண்டுமானால் சகோதரர்களுடைய ஜெபம், ஜெப வீரர்களினுடைய எண்ணிக்கை பெருக வேண்டும். இதெல்லாம் ஜெபம் பண்ணுறதெல்லாம் சகோதரிகளுக்கு இருக்கட்டும், நாங்கள் மற்ற காரியங்களை செய்யணும் காத்திருக்காதீங்க. சகோதரர்கள் இதில் முழு மூச்சோடு இடைப்பட பங்கெடுக்க உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு மறுபடியும் பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பன்னிரெண்டாம் பதிமூணாம் வசனங்களை எழுதும் பொழுது என்ன சொல்கிறான்னு கேட்டால், தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். இந்த வசனங்களெல்லாம் முதல்ல தியானித்திருக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப தியானிப்பது நம்முடைய உள்ளத்துக்கு அது பிரயோஜனமும் வாழ்க்கைக்கு அவசியமாக இருக்கிறதுனாலே இதை நான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், இப்போ நான் சிறைச்சாலையில் இருக்கிறேன், சிறைச்சாலையில் இல்லாத நேரங்களும் எனக்கு உண்டு. என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் சொல்றார். அவர் சொல்றார், அவர் யார்? சா சாதாரண ஒரு ஆள் கிடையாது. கமாலியேலின் பாதப்படியில படித்தவர், சனகரிம் சங்கத்தில் ஒரு முக்கிய முக்கியமான, அதாவது சட்டசபையில சட்டங்களை இயற்றுகிற கூட்டத்தில் ஒரு முக்கியமான தலைவர், நல்ல செல்வ சீமானா இருந்து இருந்தவர். இப்போ எங்க இருக்கிறாரு? சிறைச்சாலையில் இருக்கிறாரு. ஆனா அவர் சொல்றாரு, தாழ்ந்திருக்க எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். முதல்ல தாழ்ந்திருக்க, அப்புறம் வாழ்ந்திருக்க, எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும். இது ரொம்ப முக்கியமான காரியம். எந்த இடத்திலும் திருப்தியா இருக்கணும், எல்லா இடத்திலும் திருப்தியா இருக்கணும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் நான் போதிக்கப்பட்டேன். அதை போதிக்கப்பட்டேன் என்னன்னா, என்னுடைய அனுபவத்திலே நான் கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்க நான் கற்றுக்கொண்டேன், தாழ்ந்திருக்க கற்றுக்கொண்டேன், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்க கற்றுக்கொண்டேன், பட்டினியா இருக்க கற்றுக்கொண்டேன், பரிபூர்ணமடைய கற்றுக்கொண்டேன், குறைவுபடையும் கற்றுக்கொண்டேன். இதுவெல்லாம் நான் போ எனக்கு போதிக்கப்பட்டது, நான் அவைகளை கற்றுக்கொண்டேன். இவைகளை கற்றுக்கொண்டது நிமித்தமாய் இப்பொழுது எனக்கு ஒரு தைரியம், எனக்கு ஒரு நம்பிக்கை, எனக்கு ஒரு கன்ஃபெஷன் என்னவென்று கேட்டால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஓ ஹல்லேலூயா.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதை நான் சொல்லும்போது நீங்க என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஏன் அவன் பலன் உண்டு? தாழ்ந்திருக்க எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்க போதிக்கப்பட்டேன். எந்த இடத்திலும் எல்லாவற்றிலும், எந்த இடத்துலையும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்க, பட்டினியா இருக்க, பரிபூர்ணமடைய, குறைவுபட நான் போதிக்கப்பட்டேன். அவைகளெல்லாம் கற்றுக்கொண்டேன். அந்த கற்றுக்கொண்டதான் அந்த கல்வி அறிவு என்னை என்ன செய்கிறது என்று கேட்டால், இப்பொழுது இந்த வார்த்தையை தைரியமாய் சொல்ல எனக்கு உதவி செய்கிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னோட இன்னொரு முறை சொல்லுவீங்களா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளினாலே இன்றைய காலையில நான் தேற்றப்படுகிறேன், நீங்களும் தேற்றப்படுவீர்களாக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே காலை தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. பவுலினுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் எத்தனையோ காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். பவுல் எங்களுக்கு பிரியமான அடியார் என்று நாங்கள் நினைக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கை எங்களுக்கு நல்ல முன்னுதாரணமாக இருக்கத்தக்கதாக வைத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நாங்கள் கர்த்தாவை கேட்ட வார்த்தைகளின்படி என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி எழும்பி நின்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. God bless you abundantly again and again and again and again. Amen.